திருச்சி மாவட்டம் கல்லக்குடி பகுதியில் நள்ளிரவு வீடு புகுந்து வீட்டினை உடைத்து உள்ளே இருந்த பொருட்களை திருடி சென்றுள்ளனர். இது குறித்து அந்த வீட்டினுடைய உரிமையாளர் கூறுகின்றார். உங்கள் பேர்?
என் பேர் கரோலின் ஜான்சி ராணி. நான் கல்லக்குடி புதிய சமத்துவபுரத்தில் இருக்கேன். இருபத்தஞ்சாயிரம் பணமும் ஒ- ஒரு பவுனு ஒரு பவுன் வச்சுருந்தோம், அதையும் காணோம்.
ரெண்டு பவுனு.
கொலுசு கொலுசு ஒரு வெள்ளி செயின் இதெல்லாம் வச்சுருந்தோம், எதுவுமே இல்லை.
இது எப்போ நீங்கள் வீட்டில் நள்ளிரவு யாரும் இல்லைங்களா?
யாருமே இல்லை சார்.
யாரும் இல்லை, வீடு விசாரிச்சாங்க.
ம்.
நாங்கள் போய் மூணு நாள் ஆச்சு ஊர் ஊருக்கு போய்.
ஆ.
அவங்க அம்- கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கறதுனால அவங்க அம்மா வீட்டில் கள்ளக்குடியில் விட்டுருந்தேன்.
ஆ.
இப்போ எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரவங்களாம் ஃபோன் பண்ணி சொன்னதுனால இப்போ இவங்கள உடனே வீட்டுக்கு வர சொல்லிட்டு இப்போ தான் பஸ்ஸை விட்டு இறங்கி இங்கே பாருங்க, பேக்கெல்லாம் இங்கேயே தான் இருக்குது. இன்னும் நான் வீட்டுக்குள்ளே கூட போகல, இப்போ தான் வந்தேன் நான்.
ம்.
நானும் இந்த ஒரு பவுன் இந்த இதில் வச்சுருந்தேன், இந்த மே இந்த பெட்டியில், இரும்பு பெட்டியில்.
ஆ. ஆ.
அதெல்லாம் பர்ஸெல்லாம் எடுத்து போட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நல்லா கொலுசு ரெண்டு
இவங்க தான் வீட்டுக்காரங்க.
ம்.
இந்த வீட்டில் இருக்கோம்.
புது கொலுசு இது எல்லாம் எடுத்து
ம்.
அவங்க மாமியார்.
வச்சுருந்தேன். கை செயின் எல்லாம்
அம்மா வீடு.
ஆ
இல்லை இல்லை.
ஆமாம், அந்த இவங்க தான் எங்கள் சித்தப்பா.
ஆமாம், அம்மா வீடு வந்து கல்லூரி
தகர பெட்டியில்
கள்ளக்குடியில்
ரெண்டு நாள் வீடா.
வச்சுருந்தேங்க.
இருக்கு மாதா கோயில்.
ஆ.
இந்த பர்ஸெல்லாம் இங்கே கிடக்கு.
அங்கே போய் தங்கியிருந்தாங்க அவங்க.
ம்.
நான் வச்சுருந்த பர்ஸெல்லாம் கிடக்கு. பவுன் இல்லை.
ஓகே, சரிங்கம்மா.